செல்கான் வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பண்ணிருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த ட்ரிப் யூஸ் பண்றவங்களுக்கு அதோட ப்ராப்ளம் என்னன்னு அதை பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அணில் எலி இது என்ன பண்ணும் அப்படின்னா, கீழே இறங்கி மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பைப்பு கடிச்சு போடும். இதெல்லாம் கடிச்சு ஓட்டை போட்டுரும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிற ஓட்டை கடிச்சு ஓட்டை போட்டுச்சுன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா, அந்த அளவு தண்ணி ஒழுக ஆரம்பிச்சு திருப்பி என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் வந்து அதை கண்டுபிடிச்சு அந்த ஒரு கட்டிங் போட்டு ஒரு ஜாயின் போடுவாங்க. ஒரு கனெக்டர் போட்டு ஜாயின் பண்ணா தான் திருப்பி அந்த இடத்துல சரியாகும். இது ஒரு ஃப்ரீக்வெண்ட் ப்ராப்ளமா இருக்குது. இந்த பிரச்சனைக்கு என்ன செல்கான் தீர்வு கொண்டு அப்படின்னா, ஆன்டி ரேபிட், அதாவது எலிய எதிர்க்கக்கூடிய ஆன்டி ரேபிட்னா அது அதுல இதுல ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்றோம். ஆன்டி ரேபிட்னு ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்றோம். அந்த மெட்டீரியல் ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா எலி கிட்ட வராது. தண்ணி பைப்ல ஒட்டக்கூடாது. தண்ணி ஒட்டாத பட்சத்துல கண்டிப்பா உப்பு ஒட்டாது. அந்த வலுவழுப்பு தன்மையை கொண்டு வர்றதுக்காக நீங்க இப்ப சில சில கம்பெனி பெயிண்ட்ல ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. அதாவது வாட்டர் ரிப்பலண்ட் டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியை இந்த பைப்புக்குள்ள கொண்டு வந்து அந்த அதுக்கு அதுக்கு யூஸ் பண்ற கெமிக்கல் மெட்டீரியல் பண்ணி ஹைட்ரோபோபிக், அந்த ஹைட்ரோபோபிக்ல மெட்டீரியல் ஆட் பண்ணா இப்ப நீ நீங்க நேர்லயே வந்து பார்க்கலாம், இந்த பைப்ல வலுவழுப்பு தன்மை அந்த மாதிரி இருக்கும். தண்ணி ஊத்தாம அப்படியே ஒட்டாம ஓடிட்டு இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மெட்டீரியல் ஓடுறது இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
சரி சரி.
எனக்கு வந்து நான் கம்பெனி பேர சொல்லல, சில கம்பெனிஸ் வந்து எப்படின்னா உள்ள வந்து இந்த பிளாஸ்டிக் டயரு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் குடம், இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஓட்டுறது நாங்களே பார்த்துருக்கோம். பட் நாங்கள் அந்த மாதிரி பண்றதுல நீங்க எந்த எந்த நேரத்துல கஸ்டமர் வேணா லைவாக வந்து பார்க்கலாம்.
இப்ப இந்த பைப் லைன்ல என்ன போட்டிருக்கீங்க நீ தோட்டத்துல?
குச்சி ஊனியிருக்கிறாங்க.
குச்சி ஊனிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. த பைப்லாம் எந்த ஏதாவது ஃபால்ட் ஏதாவது இருக்கா? எந்த எது இல்லை, நல்லா இருக்கு.
ஃபால்ட்டு ஃபால்ட்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா நீட்டாக நல்லா இருக்குங்க.
சரி சரிங்க.
நல்லா இருக்கும். கரெக்டாக உழுவுது. நீங்களே இப்போ எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்கள் இதை பாருங்கள்.
கரெக்டாக இதில் அதுக்கு போதுமான அளவுக்கு பயிருக்கு போதுமான அளவுக்கு கரெக்டாக உழுவுது.
வ வருது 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 வருதுங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார், ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம முன்னாடியே ரெண்டு வீடியோ பார்த்துருக்குறோம். ஒன்று வந்து கிணத்துக்கான டிசி மோட்டர் பார்த்தோம். அதுக்கடுத்து போருக்கான டிசி மோட்டர் பார்த்தோம். ஏன்னா நம்ம வந்து மோட்டர் மட்டும் தயாரிக்கிறது இல்லை, மோட்டர், கம்ப்ரஸர், பைப் தயாரிக்கிறோம். குறிப்பாக ட்ரிப் சிஸ்டம், சொட்டு நீர் பாசனம். நீங்கள் பைப்பில் வந்து ஒரு புது விஷயத்தை, ஏன்னா நம்ம ஒவ்வொரு செக்மெண்ட் எடுத்தாலும் அதில் என்ன நீங்கள் லேட்டஸ்ட்டாக இந்தியாவிலேயே அல்ல உலகத்திலேயே ஒரு புது டெக்னாலஜி அறிமுகப்படுத்தி தான் விவசாயிக்கு முன்னாடி கொண்டு போவோம். நாங்கள் எப்பவுமே வந்து பழசு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பத்து வருஷம் பண்ணுறாங்க, இருபது வருஷம் பண்ணுறாங்க, அதே டெக்னாலஜி எடுத்துகிட்டு வந்து இதாங்க அப்படின்னு நாங்கள் சொல்றதில்ல. செல்கான்னாவே புதுமை, புதுமை, என்னைக்கும் புதுமை. எந்த ஃபீல்டு எடுத்தாலும் அதில் ஒரு சின்ன புதுமையாவது செல்கான் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு வந்து செல்கான் வந்து ஹெச்டிபி பைப் மேனுஃபேக்சரிங், அதாவது செல்கான் பைப் கம்பெனியில் ஹெச்டிபி பைப், அதாவது கருப்பு பைப் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஏகப்பட்ட கருப்பு பைப்பு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டாது. கம்ப்ரஸரில் உப்பு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒயிட் கோட்டிங் கொடுத்து, அதாவது சிலிக்கான் கோட்டிங் கொடுத்து நம்ம உப்பு கொட்டாத பண்ணோம். அதுக்கு அடுத்த கட்டமாக அப்பவுமே ஒரு சில கஸ்டமருக்கு உப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உப்பு வருது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஹைட்ரோஃபோபிக்னு சொல்லிட்டு நீங்களாம் பார்த்துருப்பீங்க, சில பெயிண்ட் கம்பெனியில் விளம்பரம் பண்ணுறது பார்த்துருப்பீங்க, தண்ணி ஒட்டாத வால்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதே சேம் டெக்னாலஜியை ஹைட்ரோஃபோபிக்னு சொல்லி ஒரு மெட்டீரியல் ஆட் பண்ணி இந்த மாதிரி பச்சை கலர் பைப்பு உள்ள வந்து எல்லோ கலர், அதாவது மஞ்சள் கலர் கோட்டிங்ல உள்ள வலுவழுப்பு. இதுல வந்து தண்ணியே ஒட்டாது. திருப்பி சொல்றேன், இது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு வந்து நம்ம டிசைன் வாங்கிக்கிறோம். இந்த கலருக்கு டிசைன் வாங்கிக்கிறோம், டெக்னாலஜி டிசைன் வாங்கிக்கிறோம். தண்ணி இனி என்னதான் த வந்து நீங்க ஒயிட் ஒயிட் கோட்டிங் கொடுத்தா கூட சில போர்வெல்ல உப்பு வரதை நாங்கள் கண்டுபிடிச்சோம். என்னடா திருப்பி நம்ம உப்பு வருது, செல்கான் ஏர் பம்பு போட்டோம், சில இடத்துல லைட்டா உப்பு வருது. இதுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ஒரே டெக்னாலஜி வந்து சில கம்பெனி பெயிண்ட்ல ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, அதாவது வாட்டர் ரிப்பலண்ட் டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியை இந்த பைப்புக்குள்ள கொண்டு வந்து அந்த அதுக்கு அதுக்கு யூஸ் பண்ற கெமிக்கல் மெட்டீரியல் பண்ணி ஹைட்ரோபோபிக், அந்த ஹைட்ரோபோபிக்ல மெட்டீரியல் ஆட் பண்ணா இப்போ நீ நீங்க நேர்லயே எவ்வளோ வந்து பார்க்கலாம், இந்த பைப்ல வலுவழுப்பு தன்மை அந்த மாதிரி இருக்கும். தண்ணி தவிர அப்படியே ஒட்டாம ஓடிட்டு இருக்கும். நீங்க நீங்க தெளிவா நல்லா பார்க்கலாம். இதை கடந்த இப்போ ஒரு ஆறு மாசமா ஏகப்பட்ட விவசாயிகளுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொடுத்து மீண்டும் இந்த வீடியோ வாயிலாக இன்னும் பல கஸ்டமர் ரீச் பண்ணும், இன்னும் பல விவசாயிகளுக்கு வந்து இந்த வீடியோ வாயிலாக அவங்களும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவலை செய்கிறோம். செல்கான் எப்பவுமே புதுமை, ஹெச்டிபி பைப்லையும் ஒரு புதுமையான பச்சை கலர் பைப்பு. இந்த பச்சை கலர் பைப்புனாவே உப்பு ஒட்டாத பைப்புங்கிற ஒரு ஒரு பிராண்டை வந்து விவசாயிகள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். சார், நம்ம இப்போ கம்பெனிக்குள்ள போகிறோம். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக சவுண்ட் வருங்கிறதுக்காக மிஷின்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு மிஷினையும் பார்த்துட்டு பைப் என்னென்ன மாதிரியான பைப் ஓட்டுறோம், எப்படி எப்படிலாம் ஓட்டுறோம், அதே ட்ரிப் மிஷின் எப்படி ஓடுது அப்படிங்கிறத நம்ம ஒரு லைவாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கம்பெனிக்குள்ள போகலாம்.
ஸோ இது வந்து இங்கேயே ஓடுனது இல்லைங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் பைப் வந்து நம்ம ஓட்டி பண்டில் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
இதெல்லாம் வந்து கரு பைப்பு, கரு பைப்பு. இதில் பார்க்கலாம் செல்கான் போட்டிருப்போம். இது எல்லாமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மெட்டீரியல் ஓடுறது. இதுதான் மிகப்பெரிய விஷயம். எனக்கு வந்து நான் கம்பெனி பேரை சொல்லவில்லை.
சரி சரி.
சில கம்பெனிஸ் வந்து எப்படின்னா உள்ள வந்து அந்த பிளாஸ்டிக் டயரு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் குடம், இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஓட்டுறது நாங்களே பார்த்துருக்கோம். பட் நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுல நீ எந்த எந்த நேரத்துக்கு கஸ்டமர் வேணா லைவாக வந்து பார்க்கலாம். இப்போ எங்கள் கம்பெனி பைப் வாங்குறவங்களே இங்கே வந்து நேராக மிஷினே பார்க்கலாம். ஏன்னா சில கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரும் இந்த மிக்சிங் பண்ணால். பட் நம்ம அந்த மாதிரி எந்த ஒரு மிக்சிங் பண்ணல. செல்கானாவே குவாலிட்டி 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 அந்த இதில் நாங்கள் ரொம்ப த தெளிவாக இருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து மற்ற பைப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒயிட் கோட்டிங் பைப்பு இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஒரு ஒன்றரை ஒன்றரை inch pipe, white coated pipe. நம்ம ஏர்வெல் கம்ப்ரஸ் ஏர்வெல் ஏர் கம்ப்ரஸர் கொடுக்குறோம். ஒயிட் கோட்டிங் பைப்பு. இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான பைப்பு நம்ம கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி மைசன். இது நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வாங்கினோம். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்னாடி வந்து ப்ரெஷர் டைப் வச்சிருந்தாங்க, நம்ம வேக்கம் டைப்ல பண்றோம். ப்ரெஷர் டைப்புக்கும் வேக்கம் டைப்புக்கு என்ன பிரச்சனை இது கம்பேரிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் டைப்ல வந்து அந்த வால் திக்னஸ் வந்து இந்த வந்து வேரியேஷன் ஒரு சைடு அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாக வரும். கம்மியாக இருக்கிற சைடில் பைப் வெடிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் பைப் வந்து அரை இன்ச்சு ஃபைவ் ஃபைவ் பை எட்டு. இப்போ வாட்டர் பைப் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றே ஒன்றரை ரெண்டு நாலு இன்ச்சு வரைக்கும் நாங்கள் ஓட்டுறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏர் கம்ப்ரஸர் இதுக்கு ஏர் கம்ப்ரஸருக்கு ஒன்று டு ஒன்னே கால், நம்ம சோலாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வரைக்கும் கூட நம்ம கொடுக்குறோம். சிலருக்கு நாலு இன்ச்சு கூட நம்ம கொடுக்குறோம். அதனால பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம லேட்டஸ்ட் மிஷின். இப்போ ஹெச்டிபி மிஷின்லேயே லேட்டஸ்ட் மிஷின் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி அஷூரன்ஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆப்ரேட்டர் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆப்ரேட்டர் வச்சு தான் பைப் எடுக்கிறோம். அதனால நாங்கள் வந்து செல்கான் எந்த இடத்துலையுமே குவாலிட்டி வந்து விடுறதுக்கு தயாராக இல்லை, காம்ப்ரமைஸே பண்ணுறது கிடையாது.
காம்ப்ரமைஸ் பண்ணுறது.
இதுதான் பார்த்தீங்கன்னா வேக்கம் டைப். நீங்கள் பழைய மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு யூனிட்டே இருக்காது. இந்த புதுசாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேக்கம் டைப். இதில் என்னென்ன அந்த வேக்கம் மிஷினை இதோட அட்வான்டேஜ் என்னன்னா அந்த யூனிஃபார்ம் சைஸ்.
இது வால் திக்னஸ் வந்து எல்லா நீங்கள் ஆயிரம் மீட்டர் ஓட்டினாலும் ரெண்டாயிரம் மீட்டர் ஓட்டினாலும் ஃபர்ஸ்ட் மீட்டரில் என்ன திக்னஸ் இருக்குதோ அதே மீட்டர் தான் நீங்கள் தௌசண்ட் மீட்டர்லேயும் வரும். அந்த வந்து இந்த வேக்கம் டைப்பு இன்ஷூர் பண்ணுது. அது இல்லாமல் நீங்கள் மிஷினே பார்க்கலாம். நீங்கள் நம்ம என்ன குவாலிட்டி வேணாலும் அந்த குவாலிட்டியில் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஹெச்டிபி மிஷின் பார்த்தோம் அந்த சைடு. இது இது பார்த்தீங்கன்னா ட்ரிப் மிஷின். ட்ரிப்பில் வந்து ஃப்ளாட்டு ஃப்ளாட் யூஸ் பண்ணால் நம்ம ரெண்டு ஹோல் போட்டு ஃப்ளாட் மிஷின் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வேக்கம் டைப் தான். ஏன்னா இது எல்லாமே லேட்டஸ்ட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ எடுத்த மிஷின், லேட்டஸ்ட் மிஷின். இதுலேயும் வந்து நம்ம குவாலிட்டி அஷூரன்ஸ் பண்ணுறது மற்ற எல்லா விஷயமே பண்ணுறோம். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப இன்னைக்கு சோசியல் மீடியா அவேர்னஸ்னால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறது எல்லாம் தெளிவாக பார்க்குறாங்க. இப்போ நீ வந்து நிறைய வீடியோ நம்மளே போட்டிருக்கிறோம். அந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, மெட்டீரியல் இருந்து எப்படி இப்போ பைப் வெளியே வந்து ட்ரிப்பு எப்படி கனெக்ட் ஆகி வெளியே போகுது வரைக்கும் காட்டுறோம். ஏன்னா முன்னாடியெல்லாம் விவசாயிகளுக்கு வந்து பைப் எப்படி உருவாகுதுன்னு கூட தெரியாது.
தெரியும்.
இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அதனால எங்கள் டோ எங்க எங்களுக்கு வர்ற விவசாயிகள் அத்தனை பேருமே நேராக இங்கே வந்து
அதாவது மேனுஃபேக்சர்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க மேனுஃபேக்சராக இருக்க மாட்டாங்க, ட்ரேடராக இருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல பாயிண்ட். ஏன்னா நாங்கள் ஏன் மிஷின் காட்டுறோம் அப்படின்னா எங்களோட ஓன் தயார் சொந்த தயாரிப்பு. கண்டிப்பாக சொந்த தயாரிப்பு வரும்போது எங்களுக்கு பிராண்டு எங்களோட குவாலிட்டியை நாங்கள் இன்சூர் பண்ணி ஆகியாகணும். நாங்கள் வாங்கி கொடுத்தோம்னா சொன்ன மாதிரி யார் வேறு யார் பேர் போட்டாலும் எப்போ வேணாலும் விற்கலாம், எப்படி வேணாலும் விற்கலாம். நாளைக்கு வந்து யாரையும் கேள்வி வைக்க முடியாது. பட் இங்கே மேனுஃபேக்சர் இருக்கும்போது சிலருக்கு சந்தேகமாக தான் நேரடியாக வந்து கூட மிஷின் எப்படி ஓடுது, என்ன மெட்டீரியல், நீங்கள் மெட்டீரியல் கூட பார்க்கலாம். நீங்கள் வந்து நம்ம வந்து லைவ் மெட்டீரியல்ஸே நம்ம வந்து காட்டலாம். இந்த கலக்கிறது மிஷின் மெட்டீரியல் கலக்கிறது, இது பார்த்தீங்கன்னா இதான் மிஷின், இதான் மெட்டீரியல். நம்ம ஹெச்டிபி மிஷினுக்கு வரக்கூடிய மெட்டீரியல் இதுதான் நமக்கு மெட்டீரியல், ஒரிஜினல் மெட்டீரியல்ஸ். நம்ம வந்து அப்படியே நம்ம இந்த இடம் எந்த இடத்துலையுமே நான் வந்து அந்த பழைய பிளாஸ்டிக்கை வந்து அரைச்சி உள்ள பண்ணி பண்ணுறது கிடையாது. இது வந்து மிக முக்கியமான விஷயம். சில வந்து விலை கம்மியாக கொடுப்பாங்க. சில சொல்லுவாங்க நான் ட்ரிப்பு கம்மியாக கொடுக்குறேன், ரெண்டு ரூபா கம்மியாக கொடுக்குறேன், ஒரு ரூபா கம்மியாக கொடுக்குறேன், இல்லை பைப்புக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கே கம்மியாக கொடுக்குறாலும் அங்கே அங்கே வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆயிரும். யா நாங்கள் வந்து கம்ப்ளீட் நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் குவாலிட்டிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா பிராண்டுங்கிறது நம்ம இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். அதனால நம்ம எங்களுக்கு வந்து குவாலிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு எங்களுடைய கஸ்டமர் வேல்யூ, கஸ்டமர் கொடுக்குற ப்ராடக்ட், சர்வீஸ்ல வந்து நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நம்ம இந்த மிஷினை பார்த்தோம். இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய ப்ரொடக்ஷனை இன்னும் சரியாக இப்போ பேக்கிங் எல்லாம் பண்ணி ஒயிட் ரோல் போட்டு நம்ம பேக் பண்ணணும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா செல்கான் வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பண்ணிருக்கோம். என்ன அப்படின்னா இந்த ட்ரிப் யூஸ் பண்றவங்களுக்கு அதோட ப்ராப்ளம் என்னன்னு அதை பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த அணில், எலி இது என்ன பண்ணும் அப்படின்னா கீழே இறங்கி மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பைப்பு கடிச்சு போடும். இதெல்லாம் கடிச்சு ஓட்டை போட்டுரும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிற ஓட்டை கடிச்சு ஓட்டை போட்டுச்சுன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த அளவு தண்ணி ஒழுக ஆரம்பிச்சு திருப்பி என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் வந்து அதை கண்டுபிடிச்சு அந்த ஒரு கட்டிங் போட்டு ஒரு ஜாயின் போடுவாங்க. ஒரு கனெக்டர் போட்டு ஜாயின் பண்ணா தான் திருப்பி அந்த இடத்துல சரியாகும். இது ஒரு ஃப்ரீக்வெண்ட் ப்ராப்ளமா இருக்குது. இந்த பிரச்சனைக்கு என்ன செல்கான் தீர்வு கொண்டு அப்படின்னா ஆன்டி ராபிட், அதாவது எலிய எதிர்க்கக்கூடிய ஆன்டி ராபிட்னா அது அதுல இதுல ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்றோம். ஆன்டி ராபிட்னு ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்றோம். அந்த மெட்டீரியல் ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா எலி கிட்ட வராது. திருப்பி ஒரு முக்கியமான தகவல் இந்த வீடியோ வாயிலாக விவசாயிகளுக்கு நாங்கள் பதிவு செய்தது என்ன அப்படின்னா ஆன்டி ராபிட்னு ஒரு புது டெக்னாலஜியை, அதாவது ஒரு மெட்டீரியல் ஸ்மெல், எலிகளுக்கு பிடிக்காத ஸ்மெல்ல பைப்போட மெட்டீரியலோட கலக்குறோம். அந்த கலக்கும் போது அந்த மெட்டீரியல் உள்ள வரும்போது எலி கிட்ட வந்துச்சுனாவே அதுக்கான ஸ்மெல்லு கண்டிப்பா திருப்பி போயிடும். திருப்பி அந்த பைப்பு கடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஹெச்டிபி பைப்ல எப்படி நம்ம வந்து அந்த ஹைட்ரோபோபிக்னு சொல்லி ஒரு வாட்டர் ரிப்பலண்ட், தண்ணி ஒட்டாமல் ஒரு பைப்பை கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி இந்த ட்ரிப்பிங் சிஸ்டத்துலையும் நான் வந்து ஆன்டி ரேபிட்னு சொல்லி எலிகள் அணில் கடிக்காம நம்ம பத்து வருஷம் இருந்தாலும் நம்ம ஹெச்டிபி இது ட்ரிப் பைப் வந்து எந்த ஒரு கடி விலங்குகளோட பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த எலி ஆன்டி ரேபிட் அந்த மெட்டீரியல் கலந்த ஸ்மெல் உள்ள ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இது செல்கான் வந்து இதையும் ஒரு புது டெக்னாலஜியாக விவசாயிகளுக்கு இந்த நாளை அறிமுகப்படுத்துகிறோம்.
சார் ஜென்ரலாக மேனுஃபேக்சர் அப்படின்னா பல்கான குவான்டிட்டியில தருவாங்க அப்படின்ட்டு இருக்கும். உங்ககிட்ட ஒரு விவசாயிகள் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுலேருந்து வாங்கலாம் சார்?
சார் எங்களுக்கு வந்து இப்போ இது வரைக்கும் நாங்கள் பெருசாக வந்து நாங்கள் கடைகளையோ இல்லை மற்ற ஹோல்சேல் டீலரையோ நாங்கள் நம்புறது கிடையாது நம்புறது கிடையாது. என்ன அப்படின்னா நாங்கள் பெருசாக இது வரைக்கும் இப்போ தான் நம்ம வந்து புதுசாக அந்த டெக்னாலஜி உள்ள கொண்டு வந்துக்கிறோம், புதுசாக கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சவுத் இந்தியா இருக்கிற அஞ்சு ஸ்டேட்லையுமே ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து விவசாயிகள் நேரடியாக வந்து வாங்குறாங்க. நாங்கள் வந்து விவசாயிகளை தான் நம்புறோம். கடைகள்ங்கிறது அவங்க செகண்டரியாக வந்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு போறாங்க, அது ஆப்ஷனல் ஆப்ஷனாக வச்சுக்கிறாங்க.
ஆப்ஷனல் தான்.
எங்களுக்கு மெயின் வந்து விவசாயிகள். ஏன்னா எங்களுக்கு பம்பு, ஏர் பம்பு வாங்குறவங்க, ஃபுட்பால் வாங்குறவங்க, மோட்டர் வாங்குறவங்க எல்லாம் டைரெக்டாக வந்துடுறாங்க. அவங்களே வந்து இப்போ நாங்கள் எங்கள் பைப் கம்பெனியாக நேரடியாக வந்து பார்க்குறாங்க. இங்கே பார்த்துட்டு அவங்களுக்கு நீ சொல்ற மாதிரி ஒரு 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 கேபிளாக கூட ஒரு யூனிட் கேபிளாக வாங்கினாலும் வாங்குவாங்க, அஞ்சு வாங்குவாங்க, பத்து வாங்குவாங்க. பைப்பே வந்து பார்த்தாலும் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் என்ன அவங்களுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட்டோ அந்த ரெக்குவயர்மெண்ட்ல கொடுக்குறோம்.
அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க.
ஆமா, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துறோம். நாங்கள் வந்து இவ்வளவுதான் வாங்கணும், இப்படிதான் வாங்கணும்னு எந்த கண்டிஷனும் நாங்கள் கொடுக்கறதில்ல. கடைக்காரங்க வாங்குறாங்க, அவங்க பெரிய லெவலில் ஒரு பல்காக வாங்கிக்கிறாங்க. விவசாயிகளுக்கும் ரீட்டைலில் நம்ம சின்ன லெவலில் கொடுக்குறோம். விவசாயிகள் ஒரு முக்கியமான தகவல், விவசாயிகள் வந்து எங்களுடைய சொந்த தயாரிப்பு செல்கானோட ட்ரிப் பைப்பு, செல்கானோட ஹெச்டிபி பைப்பு, அது செல்கானோட வாட்டர் ரிப்பலண்ட் தண்ணி உப்பு ஒட்டாத பைப்பை நீங்கள் நேரடியாக வாங்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பரை ஃபாலோ பண்ணி எங்களுடைய மார்க்கெட் டீமை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த நிலவரத்துக்கானாலும் வாங்கிக்கலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
இப்போ செல்கானில் வந்து நீங்கள் சொட்டு நீர் பல் பைப் வாங்குனீங்க இல்லையா, செல்கான் பைப்பில் எப்படி இருக்குங்க உங்களுக்கு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்குங்க?
ஆமாங்க ஆமாங்க. எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது. சரி சரிங்க. இப்போ இந்த பைப் லைனில் என்ன போட்டிருக்கீங்க நீ தோட்டத்தில்?
நீட்டாக குச்சி ஊனிருக்கிறாங்க.
குச்சி ஊனிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. த பைப்லாம் எந்த ஏதாவது ஃபால்ட் ஏதாவது இருக்கா? இல்லை எது இல்லை, நல்லா இருக்கு.
ஃபால்ட்டு ஃபால்ட்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா இருக்குது, நீட்டாக நல்லா இருக்குதுங்க. நல்லா இருக்குது.
சரி சரிங்க. எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த கம்பெனி?
எங்களுக்கு பக்கம் பக்கம் எங்களுக்கு பக்கங்க பக்கங்க.
பக்கமாக இருக்குது. சரி சரிங்க.
எங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குங்க, பக்கமாக இருக்குது.
விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க. விலை அதுக்கு அதுக்கு பரவாயில்லைங்க.
சொன்ன நீங்கள் போட்ட ஆ
குவாலிட்டி வரவே வருங்க, விலை பரவாயில்லைங்க. விலை பரவாயில்லைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விலை பரவாயில்ல. சரி சரிங்க. இப்போ நம்ம வரும்போது அங்கே ஆன் பண்ணாப்புல இல்லைங்க உங்கள் பையனுங்களா அது?
ஆமாங்க ஆமாங்க, பையன் தானுங்க.
சரி சரிங்க. அங்கேருந்து ஆன் பண்ணி நம்ம காட்டுக்குள்ளே நடந்ததுக்குள்ளே நனைஞ்சிருச்சு.
வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க. ம் வந்துருச்சுங்க.
சரி சரி. இந்த அளவுக்கு வந்துருக்குது.
ஆ வந்திருக்குதுங்க.
சரி சரிங்க. தண்ணியில் அந்த அடைக்கிற பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஒன்றும் இல்லைங்க, இது வரைக்கும் இல்லைங்க. அப்புறம் இனிமேல் குவாலிட்டி கொஞ்சம் ப பழசாவாக அப்புறம் அது ஒன்று ரெண்டு உப்பு அடிக்கி லூஸ் அடிக்கி அது வித்தியாசம் மாற்றம் எந்த இதுலேயும் வருங்க.
ஆ சரிங்க. இதில் மட்டும் இல்லை, எதாக இருந்தாலும் வரும்,
வரும், எதாக இருந்தாலும் வருங்க. நெட்டப்பாமாக இருந்தாலும் வரும், இதாக இருந்தாலும் வரும், எதாக இருந்தாலும் வரும், எதாக இருந்தாலும் வருங்க.
எதாக இருந்தாலும் வரும். சரி சரி. அம்மா செல்கான் பைப்பில் வந்து சொட்டு நீர் பாசன பைப் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அது கரெக்டாக உங்களுக்கெல்லாம் உழுவுதுங்களா?
ஆமாங்க. கரெக்டாக விழுவுங்க, கரெக்டாக விழுவுங்க, நல்லா கரெக்டாக விழுவுங்க, கரெக்டாக விழுவுது. நீங்களே இப்போ எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்கள் இதை பாருங்க. ம் உங்களுக்கு கீழே இழுக்கிறத விட மேல இருந்து எடுக்கிறதுல பார்க்கறதுல இன்னும் நீட்டாக தெரியும்.
ம்.
உழுவுறது தெரியுதுங்களா?
தெரியுது, தெரியுது.
கீழே வந்து உங்களுக்கு உழுவுறது தெரியாது.
ம்.
இப்போ இது உழுவுறது தெரியுதுங்களா?
தெரியுதுங்க. கரெக்டாக அதுக்கு போதுமான அளவுக்கு பயிருக்கு போதுமான அளவுக்கு கரெக்டாக உழுவுது.
வ- வருது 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 வருதுங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் கரெக்டாக வருதுங்க.
கரெக்டாக வருது. சரி, சரி, சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இந்த நெட்டு காடு ஃபுல்லாக போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.